இன்றைக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தித்துக் கொண்டிருப்பதை அனைவருமே அறிவோம். ஆங்காங்கே நிற்கக்கூடிய பொதுமக்களும் இந்த சாலையில் பயணிக்கக்கூடிய பொதுமக்களும் காவல்துறை அதிகாரிகள் உட்பட இன்றைக்கு பாசிச bjp யால் எவ்வளவு பெரிய நெருக்கடியை சராசரி சாமானியர்கள் தொடங்கி அனைத்து நிலை மக்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவார்கள். இரண்டு செய்திகள். ஒன்று, ஊழலை ஒழிப்போம், அதுதான் எங்களுடைய முகமே என்று சொல்லி மோடி ஆட்சிக்கு வந்தார். எப்ப பார்த்தாலும் அவருடைய வாயை திறந்தால் வரக்கூடிய முதல் வார்த்தை, அது குடியரசு தினமா இருக்கலாம் இல்ல சுதந்திர தினமாக இருக்கலாம், ஊழலை ஒழிப்போம். என்னை விட்டா ஊழலை ஒழிக்கிறதுக்கு இந்த மண்ணில் ஆளே கிடையாது, சுதந்திர இந்தியாவில் நான் துறவியை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு 2014 பேசினார். ஆனால் நேற்றைக்கும் நேற்றைக்கு முதல் தினமும் நியூஸ் லாண்ட்ரி என்ற பத்திரிகையில் 335 கோடி ரூபாய் பெரு நிறுவனங்களிடமிருந்தும் கார்ப்பரேட்டுகளிடமிருந்தும் bjp யும் பிரதமருடைய ஒப்புதலோடு தேர்தல் நிதி என்ற பெயரில் ஊழல் செய்திருக்கிறார்கள். ஊழலின் மறுபெயர் bjp தான், ஊழலின் மறு உருவம் பிரதமர் மோடி அவர்கள் தான் என்பதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாவது செய்தி, மற்ற கட்சிகளோ மற்ற அமைப்புகளோ இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் bjp யை எதிர்ப்பது என்பது அரசியல் நோக்கத்திற்காக. ஆனால் திராவிடர் கழகம் bjp யையும் பாசிசத்தையும் எதிர்க்கிறது என்பது பெரியாருடைய கண்ணோட்டத்தில், தமிழ்நாடு ஒருபோதும் மதவாதத்தை ஆதரிக்காது என்ற கண்ணோட்டத்தில் நம்முடைய எதிரிகள் RSS சங்க பரிவார் கூட்டங்கள். காரணம், அவர்கள் மனித குலத்திற்கு எதிரிகள். இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல, இங்கிருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கும் bjp விரோத போக்கை தான் கடைபிடித்திருக்கிறது என்பதை நாம் நம்முடைய பிரச்சாரத்தின் வாயிலாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாசிச bjp யை இப்படி ஒரு கட்சி இந்த அளவிற்கு தோல்வியை சந்தித்ததே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அமைய வேண்டும். அதை தமிழ்நாட்டிலிருந்து உறுதிபட சொல்வதற்காக நமது கழக தலைவர் ஆசிரியர் தலைமையில் அணிவகுத்திருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாஜகவின் மக்கள் விரோத போக்கு, அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மக்கள் என்ன விரோதம்னு மக்களுடைய எல்லா ஆசைகளுமே அவர்கள் விரோதமாகத்தான் இந்த அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமா தமிழ்நாடு மற்ற இந்திய மாநிலங்களை விட சிறந்து விளங்குவதற்கு காரணம் இங்கு செயல்படுத்தப்படும் சமூக நீதி கொள்கைகளும் கல்வியும் தான். கல்வி சமூக நீதி கொள்கையில ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றது. இந்த பாஜக அரசு அந்த சமூக நீதி கொள்கையின் முக்கிய அங்கமான கல்வியை மக்களுக்கு கொண்டு செல்ல முடியாமல் தடுக்கின்றது. அதற்கு உறுதுணையாக இருக்கும் இந்த நீட் தேர்வு. அது இல்லாம இப்போ நெக்ஸ்ட் நீ எல்லாம் எவ்வளவு தேர்வுகள் நடத்தி மக்களை வடிகட்ட முடியுமோ, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை சமூகத்தில் ஒரு குறைவாக மதிப்பிடப்படும் மக்களை எல்லாம் முன்னேறுவதற்கு தடையாக அவர்களுக்கு கல்வியை வழங்காமல் இருப்பதற்கு முழு முயற்சி எடுப்பது இந்த மக்கள் விரோத பாஜக அரசுதான். நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என இன்று எப்போதிலிருந்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த தேர்வை ஒழிப்பதற்கு இந்த இந்திய கூட்டணியின் சார்பாக ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது கூட சொல்லியிருக்கிறாரு, அவங்க வந்த இந்திய கூட்டணி வந்ததுன்னா கண்டிப்பாக நீட் தேர்வை விரும்பாத மாநிலங்களுக்கு அதை கொடுக்கப்படாது, அந்த தேர்வு விலக்கப்படும் என்று கூறியிருக்கிறார். இந்த கருத்தை தான் எப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, நீட் தேர்வு யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் காலத்தை தான் கொண்டு வந்தது என்று. அந்த காங்கிரஸ் கொண்டு வந்த பொழுதே இந்த நீட் தேர்வு எந்தெந்த மாநிலங்களுக்கு விருப்பம் இல்லையோ அந்த மாநிலங்களுக்கு இந்த தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று கூறிதான் 2017 வரைக்கும் 16 வரைக்கும் தேர்வு இல்லாமல் தான் நம்முடைய மாணவர்கள் எல்லாரும் நம்முடைய கல்லூரிகள், நம்முடைய வரிப்பணத்தில் கட்டப்பட்ட தமிழ்நாட்டு மருத்துவக் கல்லூரிகளிலும் பொறியியல் கல்லூரிகளிலும் படிச்சிருக்கோம். இப்ப நீட் தேர்வை கொண்டு வந்து மற்ற நம்முடைய மக்களை படிக்க, நம்முடைய குழந்தைகள் படிக்க முடியாதபடி செய்கிறது இந்த அரசு. அதற்கு எதிராக போராட வேண்டியது நம்முடைய கடமை. அந்த கடமையை நாம் செய்யும் பொழுது இப்பொழுது வரை இந்த ஆண்டு நடைபெறும் இந்த தேர்தலில் இவைகளை எல்லாம் நாம் மனதில் வைத்து இந்த பாஜக அரசை எதிர்த்து தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக வராது என்கின்ற நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருந்தாலும், இந்தியா முழுக்க அவர்கள் வரக்கூடாது என்றால் இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கும் இந்த அரசை எதிர்த்து வாக்கு அளிக்க மற்றவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு நாம் தான், எப்படி ஆசிரியர் அவர்கள் தான் நம்ம எல்லாரையும் வழிநடத்துகிறாரோ, தமிழ்நாட்டு அரசையும் வழிநடத்துவது நமது கழகத் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தான், பெரியார் திடல்தான் என்று நமது முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கின்றாரோ, அதே போல மற்ற மாநிலங்களும் தமிழ்நாட்டின் வழிநடத்தும், தமிழ்நாடு தான் வழிநடத்தும் மற்ற மாநிலங்களையும் இந்த தேர்தலில் என்பதை நாம் ஒரு முன்னேற்பாடாக நாம் தான் அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். நம்முடைய இலக்காக இந்த பாஜகவின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து நடைபெறும் இந்த போராட்டம் அவர்களை பதவியில் இருந்து விலக்கி மக்களுடைய கருத்துக்களை ஏற்கும், மக்களை சமூக நீதிக்கு உள்ளாக்கும், சமூக நீதியை மக்களிடம் எல்லாம் எடுத்து செல்லும் அனைவருக்கும் உரிய ஆட்சி அமைய நாம் முன்னெடுத்து செல்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில் உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல, அதுதான்.
உடைப்பாங்கல்ல.